السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم. آمنا بالله. صدق الله مولانا العلي العظيم. மன்னிப்பை கடைபிடியுங்கள், நல்ல விஷயங்களை எடுத்து கூறி மாறுங்கள், அறிவியலிடத்திலிருந்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். சைத்தானிடமிருந்து உங்களுக்கு ஒரு தீண்டுதல் ஏற்பட்டால் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு கேளுங்கள். எல்லாவற்றையும் அவன் செவிமடுப்பவனாக இருக்கிறான், நன்கு அறிபவனாக இருக்கிறான். இறையச்சம் கொண்டவர்கள் அவர்களுக்கு சைத்தானிடமிருந்து ஒரு தீண்டுதல் ஊசலாட்டம் ஏற்பட்டால் அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அப்போது விழிப்புணர்வுடையவர்களாக ஆகிவிடுவார்கள். ஆனால் சைத்தானுடைய கூட்டாளிகள் இந்த கூட்டாளிகளை வழிகேட்டிலேயே அவர்கள் இழுத்துச் செல்வார்கள் இழுத்துச் செல்வார்கள். அதில் எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் சூரத்துல் ஆராஃபிலே இருநூற்றி இரண்டாம் வசனமாக நிறைவு செய்கிறார். கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே முஸ்லிம்களால் முஸ்லிம் அல்லாதவர்களால் நிறைய இடையூறுகள் ஏற்பட்டன, தொந்தரவுகள் ஏற்பட்டன. அந்த இடையூறுகள் தொந்தரவுகளை எல்லாம் பெருமானார் சகித்துக் கொண்டிருந்தார்கள், பொறுத்து கொண்டிருந்தார்கள். சில சமயங்களிலே அவர்களுக்கு சினம் ஏற்பட்டது, கடுமையான கோபம் ஏற்பட்டது. முஸ்லிம்களுடைய அத்துமீறல்கள் காரணமாக, வரம்பு மீறல்கள் காரணமாக அல்லாஹ் அவருடைய அமைதிப்படுத்துகிறார். சில பண்பாடுகளை போதிக்கிறார். அவர்களுக்கு மட்டுமன்று நமக்கும் சேர்த்து சில பண்பாடுகளை போதிக்கிறார். மூன்று நற்குணங்கள் நற்பண்புகளை போதிக்கிறார். நம்பர் ஒன்று, ஹுதில் அஃபு, மன்னித்தலை கடைபிடிங்கள். நம்பர் ரெண்டு, மஅரூஃபில் உருஃபி, நல்லதை நீங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டே இருங்கள். கேட்கிறார்களோ கேட்கவில்லையோ, தாவத்துக்கு பணிகிறார்களோ பணியவில்லையோ, நீங்கள் உங்களுடைய கடமையை செய்தவார்கள். நம்பர் மூன்று, சொல்லியும் கேட்கவில்லை, உங்களிடத்தில் ஏடாகூடமாக நடந்து கொள்கிறார்கள் என்றால் அத்தகைய அறிவியலிடம் வந்து ஜாகிலிடம் வந்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். வாரி, இது மூன்றாவது பண்பு. அவர்களோடு நீங்கள் எதிர்த்து போராடி கொண்டிருக்க வேண்டாம், பழிக்கு பழியெல்லாம் வாங்குவதற்கு முயற்சிக்க வேண்டாம். இந்த மூன்று பண்புகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கப்பட்ட பண்புகள். முக்கியமாக நம்மிடம் இந்த பண்புகள் இடம்பெற வேண்டும். நமக்கு சங்கடங்கள் வருகிற போது, கோபங்கள் வருகிற போது, பிறரால் இடையூறுகள் வருகிற போது, மன உளைச்சல்கள் வருகிற போது மன்னிப்பை நாம் கையாள வேண்டும். புதிதாக இரண்டாவது, மக்களுக்கு நாம் சில நல்ல விஷயங்களை சொல்லுகிறோம் என்கிற போது அதை அவர்கள் காது கொடுத்து கேளாத போது கூட நாம் ஒதுங்கி நின்று விடக்கூடாதுன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நம்மிடத்திலே அறியா அறியாத்தனமாக மடத்தனமாக யார் நடந்து கொண்டார்கள் என்றால் நாம் அவர்களை விட்டும் நாம் தள்ளி செல்ல வேண்டுமே தவிர அவர்களோடு நாம் சென்று மோதிக்கொள்ள வேண்டிய அவசியம். மிக முக்கியமான ஒரு விஷயம், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மிகவும் ஆக்ரோஷப்பட்டார், கோபப்பட்டார். உஹது போர்க்களம் உஹது போர்க்களத்திலே ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சிறிய தந்தை கொல்லப்பட்டார். கொல்லப்படுவது என்பது போர்க்களத்தில் சர்வ சாதாரணமான ஒரு விஷயம் தான். ஷஹீதாக்கப்பட்டார். ஷஹீதாக்கப்பட்டார் என்றால் கொடுமைப்படுத்தப்பட்டு அவருடைய உடம்பு சிதைக்கப்பட்டிருந்தது. அவருடைய உடம்புடைய ஒவ்வொரு பாகமும் தனியாக பிரிக்கப்பட்டிருந்தது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பார்த்த மாத்திரத்தில் அவர் கதிகலங்கி நின்றார். வேதனையினுடைய விளிம்புக்கே போனார். சொன்னார்கள், யார் ஹம்சாவை கொலை செய்தாரோ, இப்படி கொடுமைப்படுத்தினாரோ, அவருடைய உடம்பை சிதைத்தாரோ அவர்களிலே எழுபது பேரை நான் பழிவாங்குவேன் என்று சொன்னார். சபையில் எழுபது பேரை நான் பழிவாங்குவேன் என்று சொன்னார். சூழ் வைத்தார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னார், பழிக்கு பழி வாங்குகிற அந்த குணமெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், நான் பார்த்துக் கொள்வேன், எதுவானாலும் நான் பார்த்துக் கொள்வேன். குதில் அஃபுவ என்று சொன்னார். மன்னிப்பை நீங்கள் கையாளுங்கள் என்று சொன்னார். மன்னிப்பை நீங்கள் கையாளுங்கள், நீங்கள் மன்னித்து விடுங்கள், உங்களுடைய கடமையை நீங்கள் செய்தவாறு வாவுல் உறுப்பு என்று சொன்னார். யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு எவ்வளவு வேதனை ஏற்பட்டிருக்கும். இந்த வேதனையில் தான் பேசுகிறார்கள். அந்த நேரத்திலும் கூட தம்முடைய அருமை தூதரை அல்லாஹ் அமைதிப்படுத்துகிறான் என்றால் எப்படி அல்லாஹ் தம்முடைய அருமை தூதரை கண்காணித்திருப்பான், வார்த்தெடுத்திருப்பான். அந்த அருமை தூதர் எப்படிப்பட்ட உயர்ந்த உன்னதமான தூதராக திகழ்வார்கள் என்பதை யோசித்திருப்பார்கள். இதற்கு பின்னாலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகள் மிக சிறப்பாக அமைந்தன. இந்த ஆயத் இறங்கியதற்கு பின்னால் சொன்னார்கள், சில்மன் கட்டழக வாஃபு மன் ஸலமக வாஹ்சின் இலா மன் அஸாஅ இலைக என்று சொன்னார். அருமையான போதனை. சில்மன் கட்டழக, உங்களுடைய உறவை துண்டித்து வாழக்கூடியவர்களோடு நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். பெருமானார் ரசூலை கரீம் அவர்கள் துண்டிக்கிறார்கள், ஆனால் நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். சில்மன் கட்டழக வாஃபு மன் ஸலமக, உங்களுக்கு எவரேனும் அநீதம் இழைத்தார்கள் என்றால் அவர்களை மன்னித்து விடுங்கள். வாஃபு மன் ஸலமக வாஹ்சின் இலாமன் அசா இலைக்க, உங்களுக்கு உதவி செய்யாதவர்களுக்கு கூட நீங்கள் உதவி செய்யுங்கள். இதெல்லாம் நமக்கு எவ்வளவு சிரமமான ஒரு விஷயங்கள். ஆனால் இதுதான் இஸ்லாத்துடைய பண்பாடு. இது போன்ற நிறைய உபதேசங்களை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படுகின்ற வைர வரிகளால் வார்த்தெடுக்கப்படுகின்ற வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். சில்மன் ஹத்தாக்க வாஃபு வாசின் இல்லாமல் அசாய். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்புகள் இப்படி விரிவடைந்தன, விசாலமடைந்தன. அவருடைய தயாளத்தன்மைக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் போதனைகள் எல்லாம் சிறந்த எடுத்துக்காட்டுகளாக இருக்கிறது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், என்னதான் மனுஷனாக இருந்தாலும் கூட சைத்தானுடைய தீண்டுதல் ஏற்படும். நன்கு கவனிக்க வேண்டும். நம்மை ஒருவர் தொந்தரவு பண்ணுகிற போது, நமக்கு ஒருவர் துரோகம் பண்ணுகிற போது, நமக்கு ஒருவர் அநீதம் இழைக்கிற போது சைத்தான் நம்மை தூண்டத்தான் செய்வான். உங்களுக்கு சினத்தை ஏற்படுத்துவார், கோபத்தை ஏற்படுத்துவார், ஆக்ரோஷத்தை ஏற்படுத்துவார். அந்த மாதிரி காலகட்டங்களில் கோபம் தலைக்கு ஏறுவதற்கு முன்னாலேயே அவுதுபில்லா சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். வைமா யன்ஸகன்னக மின ஷைத்தானி நஸுகுன் ஃபஸ்தஇது பில்லாஹ். அவுது பில்லா சொல்லிவிடுங்கள், அந்த கோபம் சென்று தலைக்கு மேலே ஏறி அந்த கோபம் தலைக்கு மேலே பறந்து சென்றுவிடும். ஃபஸ்தஇது பில்லாஹ் இன்னஹு சமீஉன் அலீம். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்ன வசனம் இந்த வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையின் சிகரமாக குருடாக திகழ்ந்தவர்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், சைத்தான் வந்து உங்களுக்கு தீண்டுதல் ஏற்பட்டார், நபிக்கும் கூட சைத்தானுடைய தீண்டுதல் ஏற்படும். ஆனால் அல்லாஹ் பாதுகாக்கிறார். பாதுகாத்து யாராக இருந்தாலும் சரி, இது போன்ற காலகட்டங்களிலே ஞாபகமாக நினைவாக அவுதுபில்லா சொல்கிறார், சைத்தான் நம்மை விட்டு மிரண்டு விடுவார். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் முத்தகீன்கள் இப்படித்தான் இருப்பார்கள். இன்னல்லதி நத்தகவும், பெருமானாருக்கு அது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார்கள். முத்தகீன்களாக இன்னல்லதி நத்தகவும், யார் முத்தகீன்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சைத்தானுடைய தீண்டுதல் ஏற்பட்டால் இறையச்சத்தினுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக ததக்கருன்னு அல்லாஹ் நினைவு கூறுவார். நம்மிடத்துல எந்த அளவுக்கு தக்குவா வளர்ந்து கொண்டு போகிறதோ, இறைவன் பக்கம் அல்லாஹ் பக்கம் சார்ந்தவர்களாக இருப்போம், நாம் உஷாராக ஆகிவிடும். நமக்கும் சைத்தானுடைய தீண்டுதல் ஏற்படும். எந்த ஒரு காலகட்டங்களிலையுமே நமக்கு அந்த தீண்டுதல் ஏற்படும். அப்படி தீண்டுதல் ஏற்படுவதற்கு ததக்கர் அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறும்போது பெய்தாக முபசிர் அவர்கள் விழிப்புணர்வு உடையவர்களாக ஆகிவிடுவார்கள். முபசிர் என்றால் விழிப்புணர்வு உடையவர்கள் என்பது பொருளாகும். அல்லாஹ் நினைக்கிற போது உடனே சைத்தான் அவர்கள் மட்டும் அகன்று விடுவான். ஆகா, நாம் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் நாம் கோபப்படக்கூடாது, எமோஷனல் ஆகக்கூடாது, ரியாக்ஷன் பண்ணக்கூடாது என்கின்ற அந்த உணர்வு அவர்களுக்கு தலை தோங்க ஆரம்பிக்கும். கவனமாக எச்சரிக்கையாக நடந்துகொள்வார். அதில் அவருடைய வாழ்க்கைக்கு வெற்றி இருக்கிறது. கோபப்படுவதிலே, ஆக்ரோஷப்படுவதிலே பெரிய வெற்றியை நாம் காண முடியாது. அட்ஜஸ்ட் பண்ணி செல்கிறோம், நிலைமையை அனுசரித்து செல்கிறோம். அறிவியலிடத்திலே நாம் அவர்களோடு மோதாமல் உரசாமல் ஒதுக்கி செல்கிறோம் என்றால் அதில் தான் வெற்றி இருக்கிறது. இது மிக முக்கியமான வசனம். அன்பான பெருமக்கள், சூரா ஆராஃபுடைய அந்த அத்தியாயத்தினுடைய கடைசி வசனங்களாக இந்த வசனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இது போன்ற சங்கடங்கள் சஞ்சலங்கள் ஏற்படுகிற போதெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இரையச்சம் அங்கே பயன்பட வேண்டும். தேவையான அவுதுல்லா சொல்லி சைத்தானுடைய தீண்டிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கப்பட்ட அந்த பண்புகள் இருக்கின்றனவே, அது அவர்களுக்கானது மட்டுமல்ல, முக்கியமாக நமக்கானது. இது போன்ற அந்த பண்புகள் நாம் வாழ்க்கையிலே கடைபிடிப்போம், வெற்றி பெறுவோம். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.